இந்த படம் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். தயவுசெய்து எல்லாரும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், உங்களுடைய பொறுப்பு. கண்டிப்பாக சேர்ப்பேன்னு நம்புகிறேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் நீங்க எல்லாரும் படம் பார்த்துருப்பீங்க.
சரிம்மா,
கண்டிப்பாக ஒரு எமோஷ்னலான ஒரு மொமெண்ட்டாக இருக்கும் எல்லாருக்கும்.
இன்னும் கீழே இறக்கணுமா கொஞ்சம்? நீ கொஞ்சம் மேலே தூக்கு.
Because ரெண்டு பாதியும் வேற வேற மாதிரியான ஒரு இதில் இருந்தனால கண்டிப்பாக அது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்கிரிப்டாக எங்களுக்கு பட்டது ஒர்க் பண்ணுறோம்.
அதான் கொஞ்சம் மேலே தூக்குங்க.
உங்களுக்கும் அந்த மாதிரி இருந்திருக்கும்னு நம்புகிறோம். உங்களெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ரிவ்யூஸ் எல்லாம் எங்களுக்கு சொல்லுங்கள்.
கருப்பு சட்டை அவரு டீமு, அவங்க டீம்ல எப்படி போக சொல்றீங்க?
டெஃபினட்டாக we are looking forward and please மக்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் கண்டிப்பாக அந்த படத்தை சேருங்க.
நீங்களே சொல்லுங்க.
Will be very happy. Thank you.
Hi, இது எங்கள் எங்களுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் படம். அண்ட் டைரக்டர் சார் செம்மையாக பண்ணியிருக்காரு. கேமராமேன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு, பத்மேஷ் சார். அண்ட் ஹோல் டீமாகவே நாங்கள் எல்லாமே ரொம்ப எஃபர்ட் போட்டு பண்ணியிருக்கோம். And including each and every cast, everybody எல்லாருமே அவங்கவுங்க ஹார்ட் அண்ட் சோல் கொடுத்து இந்த படத்துக்காக வேலை பண்ணியிருக்காங்க. டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணியிருக்கோம். அண்ட் ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறேன் அவுட்புட்டு. நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக பரபரப்பாக பார்க்குற அளவுக்கு இந்த படம் இருக்கும்னு நினைக்கிறேன். So please do support us, please do watch the film. Thank you.
எல்லாருக்கும் நன்றி. இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பார்த்துருப்பீங்க. என்னென்ன பிடிச்சதோ பற்றி நிறைய பேர். Thank you.
கொஞ்சம் சத்தமாக பேசுங்க.
நீ உள்ள முன்னாடி போய் நிற்கிறீங்க.
எங்களோட அந்த ஒரு படைப்பை மக்களிடையே கொண்டு செல்வதற்கு உங்களுடைய வேல்யூபிள் டைமை எங்களுக்காக கொடுத்து எங்களை சப்போர்ட் பண்ணுறதுக்கு முதல்ல உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். நீங்கள் சொல்லக்கூடிய பாராட்டுகளையும் நீங்கள் சொ- வைக்கக்கூடிய விமர்சனங்களையும் ரொம்ப தாழ்மையோடு ஏற்றுக்கொண்டு எங்களுடைய அடுத்த பணிக்கு அது ஒரு சிறப்பான ஒரு உத்வேகத்தை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் உங்களை எல்லாருக்கும் மறுபடியும் எங்கள் நன்றியை சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி. Thanks.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் நீங்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. And இந்த டீமை பார்த்தீங்க இல்லையா, அவ்வளோ குவாய்ட்டாக அவ்வளோ ஸ்வீட்டான ஒரு team. I had a great experience working here. And இது ஒரு பெரிய டீம் ஒர்க். எல்லாருமே full complete hard work and dedication போட்டிருக்காங்க. அண்ட் தியேட்டர்ஸில் வருது, எல்லாரும் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you so much. And last, என்னோட ஃபேன்ஸ்க்கு ரொம்ப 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 thanks. Very sweet, you guys like my warriors, my super heroes. Thank you so much. Thank you.
Director sir, படம் ரொம்ப நல்லா இருக்கு.